வணக்கம். இன்றைக்கி பதிவில் பீர்க்கங்காய் தோல் அரிஞ்சு வச்சுருக்கிறேன். இந்த பீர்க்கங்காய் தோலை வச்சு ஒரு சட்னி ஒன்று செய்யலான்னு இருக்கேன். வாங்க, அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த பீர்க்கங்காய் தோலை அப்படியே குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிறேன். அப்படியே நைஸாக ஒன்று போல் ஒத்தாப்பில் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி இதேமாதிரி எடுத்து வச்சுக்கிறேன். இது போல் நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். இப்போ இதை வதக்கிக்கலாம். அடுப்பில் சட்டி வச்சு கொஞ்சம் போல் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். இப்போது இந்த பீக்கங்காய் தோலை இந்த நல்லெண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த நல்லெண்ணெயில் இந்த பீக்கங்காய் தோலை நல்லா அந்த பீக்கங்காவோட பச்சை வாசனை கொஞ்சம் போகணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கணும். அந்த தோல் கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும் பீக்கங்காய், அந்த தோல் கொஞ்சம் நைவாக வரணும். அது வரைக்கும் அப்படியே கொஞ்சோண்டு நல்லெண்ணெயில் அப்படியே வதக்கிக்கிட்டே இருக்கணும். கருகாமல் பச்சையாகவே இருக்கணும். வறுத்தாச்சு. இப்போ இதை எடுத்து வேறு ஏனத்தில் வச்சுக்கலாம். பீக்கங்காய் தோலை வதக்கியிருக்கேன். இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ மற்ற பொருளெல்லாம் வறுக்கலாம். இப்போ அதே வாணலில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு கொஞ்சம் தாளிப்பு வடகம், அந்த வடகத்தை ஒரு சும்மா இந்த அளவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு அந்த எண்ணெயில் போடுறேன். அதையும் அப்படியே நல்லா வறுத்துக்கலாம். வடகம் நல்லா வறுபட்டதும் ஒரு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை அதில் போட்டுக்கிறேன். இப்போ இந்த வெங்காயத்தையும் அது கூடவே நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வதங்கினதும் ஒரு தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் அதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 3 பச்சை மிளகாயை கட் பண்ணி போட்டுக்கிறேன். 2 காஞ்ச மிளகாய், பொடி பொடியாக நறுக்குன தேங்காய் கொஞ்சம் போல் போட்டுக்கிறேன். ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு புளி, எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கலாம். இது அப்படியே ஆறட்டும். கொஞ்சம் போல் நல்லெண்ணெய், கொஞ்சம் உளுந்து, அதையும் லேசாக வறுத்து போட்டுக்கலாம். இந்த உளுந்தையும் வறுத்து இது கூடயே வச்சிடுறேன். அப்படியே ஆறட்டும். ஆற விட்டு அரைச்சிட்டு வரலாம். இப்போ ஆறுனதும் மிக்சியில் போட்டு அப்படியே அரைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதான், பீர்க்கங்காய் தோல் சட்னி அரைச்சிட்டு வந்துட்டேன். இதோ இப்போ இதை எடுத்து வேறு ஒரு யானத்தில் மாற்றிக்கலாம். இப்போது இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று போடலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் கடுகு, ஒரே ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை. அவ்வளோதான். தாளித்து அதில் கொட்டிக்கலாம். அவ்வளோதான், சுவையான பீர்க்கங்காய் தோலில் ஒரு சட்னி ரெடி. அடுத்த பதிவில் சந்திக்கலாமா?